பாக்யா கோபி செஞ்ச பழைய துரோகத்தை எல்லாம் சுத்தமாக மறந்த மாதிரி இப்போ கோபியை வீட்டுக்குள்ளே விட்டுருக்கிறது சுத்தமாக பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். இனியாவோட ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு பாக்யா, கோபி, ஈஸ்வரி, செழியன் ஃபேமிலி, எழில் ஃபேமிலின்னு எல்லாருமே ஒன்றா கிளம்பி போய் அங்கே எல்லா ஃபங்க்ஷனும் முடிச்சதுக்கப்புறம் பாக்யாவும் கோபியும் ஒன்றா இனியா கூட நின்று எடுக்கிறாங்க ஃபோட்டோஸ். அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது. இனியா குத்தாட்டம் போட்ட அந்த டான்ஸ் வீடியோ, அதுக்கப்புறம் டான்ஸ் ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் இனியா பாக்யா கூடவும் கோபி கூடவும் சேர்ந்து நின்று ஒன்றா ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுட்டு பேரா நிற்கிறது எல்லாமே டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது. அதை அங்கே ராதிகா அவங்க வீட்டில் இருந்து அவங்க அம்மா கமலா கூட நின்று பார்த்துட்டு இருக்காங்க டிவியை. அதை பார்த்த உடனே ராதிகாவுக்கு சரியான கோபம் வந்துடுது பாக்யா மேலே. அது மட்டும் இல்லாமல் கமலாக்கு வயிறெல்லாம் பற்றி எரிய ஆரம்பிக்குது. என்னடி ராதிகா, பாத்தியா பாக்யாவோட நாடகத்தை? உன்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது, இப்போ மாப்பிள்ளைய எப்படி பழையபடி வளைச்சு போட்டான்னு பாரு, அப்புறம் எப்படி அவர் இங்கே வருவார்? எல்லாம் சாவி பாக்யா கையில் இருக்கு, அவர் கீ கொடுத்த பொம்மை மாதிரி அவ வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க கமலா. இதுதான் ராதிகா, நான் அப்பவே சொன்னேன், மாப்பிள்ளை ஹாஸ்பிட்டல் இருக்கும் பொழுதே அவரை எப்படியாவது டிஸ்சார்ஜ் பண்ணி இங்கே கூட்டிட்டு வந்திருக்கணும். ஆனா நீ பாக்யாவோட பேச்சை நம்பி பத்து நாள்ல அவ திருப்பி நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளைய அனுப்பிச்சு வச்சிருவான்னு நம்பி தானே அங்க அனுப்பிச்ச. இப்ப பாரு, அந்த கிழவி ஈஸ்வரியும் பாக்யாவும் ஒன்று சேர்ந்துட்டு மாப்பிள்ளைய இங்க விட மாட்டேன்னு புடிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளையும் இனியா, செழியன், எழில்னு என்னமோ அவங்க பசங்க மேலதான் உயிரா இருக்காரு. என்ன பண்றதுனே எனக்கு தெரியல ராதிகா. இதுக்கு மேல எனக்கு என்னமோ மாப்பிள்ளை திரும்பி இங்க வருவாருன்னு கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை எல்லாம் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க கமலா. உடனே ராதிகா சொல்றாங்க, அம்மா அவர் எதுக்கு வரணும் இங்க? அவர் தான் அவர் ஃபேமிலி அவர் குழந்தைங்கன்னு அங்க போய் செட்டில் ஆயிட்டாரு. நம்மளை பத்தி நினைக்கிறதுக்கு அவர் யாரு? அதுதான் நம்மளை சுத்தமா மறந்துட்டாராச்சே, அதனால திரும்பி இங்க எல்லாம் வரணுங்கிற ஐடியா அவருக்கு கிடையாது. அவர் மனசு முழுக்க அங்க பாக்யாவையும் பாக்யாவோட வீட்டையும் அவர் அம்மா பசங்கன்னு தான் சுத்திட்டு இருக்கு. இங்கேயே இருந்தாலும் அவர் நினப்பு ஃபுல்லா அங்கதாம்மா இருக்கு. அதனால அவர் அங்க போனதுக்கு அப்புறம் திரும்பி இங்க வருவாருன்னு எனக்கு சுத்தமா நம்பிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்றாங்க. உடனே கமலா சொல்றாங்க, அதுக்கு வேண்டி என்ன ராதிகா பண்ண போற? இப்படியே மாப்பிள்ளைய அங்க பாக்யா வீட்லயே விட்டுற போறியா அப்படின்னு கேக்குறாங்க கமலா. உடனே ராதிகா, வேற என்னம்மா என்ன பண்ண சொல்றீங்க? அவர் தான் முகத்துல அடிச்ச மாதிரி சொல்றாரே, எனக்கு உன் கூட வாழ பிடிக்கல, அங்கேயே வந்து வாழ்ந்தாலும் என் நினப்பு ஃபுல்லா இங்க எங்க அம்மா பசங்க பாக்யான்னு இங்கேயே தான் என் மனசு சுத்தி சுத்தி வருது. அதனால இன்னும் கொஞ்ச நாள் நான் இங்கேயே இருக்கேன் ராதிகான்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரே. பத்தாததுக்கு நான் தான் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, மயூரியோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போய் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். நீங்க சரி மாப்பிள்ளையே இதை காரணமா வச்சு எப்படியாவது இங்க கூட்டிட்டு வந்துடலான்னு சொல்லி போய் சொல்லிட்டு வா ராதிகான்னு என்னை கம்பல் பண்ணி பாக்யா வீட்டுக்கு போய் மயூரியோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக கோபியை அழைச்சிட்டு வர சொன்னீங்க. சரின்னு நானும் அங்கே போனேன். கடைசியில் என்ன மிச்சமாச்சு? அந்த ஈஸ்வரி அம்மா என்கிட்ட டைவர்ஸ் கேட்டு மிரட்டி இருக்காங்க.
அதெல்லாம் பத்தாததுக்கு கோபி வேற, என் பொண்ணு இனியாக்கு டான்ஸ் காம்படிஷன் இருக்குது நாளைக்கு, அதனால் நான் அவளோட ஸ்கூலுக்கு போகணும், நான் அங்கே மயூரியோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வர முடியாதுன்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிட்டாரு. எனக்கு ஒன்று மட்டும் நல்லா புரியுது மம்மி, கோபி சுத்தமாக என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமும் நான் வழிய வழிய போய் அவர் கூட பேசுறது எனக்கு என்னமோ என்னோட தன்மானத்தை இழக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் பிளான் பண்ணபடி நாம் பழையபடி பாம்பே போய் நான் அங்கே இருக்கிற ஆஃபீஸ்லேயே வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டு மயூரியையும் அங்கே இருக்கிற ஸ்கூல்லையே ஜாயின் பண்ண வச்சிடலான் இருக்கமா.
இங்கே ராதிகா அவங்க வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே ஸ்கூல் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு அங்கே கோபியோட பாக்யாவையும் சேர்த்து நிறுத்தி நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டே இருக்காங்க. இனியா கோபியை தலையில் தூக்கி வச்சுட்டு, டேடி இப்படி ஒரு ஃபோட்டோ, இப்படி ஒரு ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு செல்ஃபி அப்படின்னு நிறைய நிறைய செல்ஃபீஸும் ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டே இருக்காங்க.
அப்பப்போ பாக்யாவுக்கு நோஸ் கட் கொடுத்துட்டும் இருக்காங்க இனியா. ஏன்னா பாக்யா படிக்கலை அப்படின்னு, தன்னோட டேடி நிறையா படிச்சிருக்காரு, அவருக்கு நிறைய டீசெண்டான விஷயங்கள்லாம் தெரியுதுன்னு பாக்யாவை பழையபடி மதிக்காம நடத்த ஆரம்பிக்கிறாங்க இனியா. உடனே பாக்யா, ஏய் இனியா போதும் ஃபோட்டோ எடுத்ததெல்லாம், வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இனியா சொல்கிறாங்க, அம்மா இப்போ தானே ஃபங்க்ஷன்ஸ் முடிஞ்சிருக்கு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் டேடியை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படி அப்படின்னு இனியா பாக்யா கிட்ட சொல்லிட்டு இருக்கும் பொழுதே இனியாவோட ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணு வந்துட்டு, ஹாய் இனியா, இவங்க எல்லாரும் தான் உன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இனியா சொல்கிறாங்க, ஏ ஆமாண்டி, இவர் தான் என் டேடி, இவர் பெரிய க்ளவுட் கிச்சன்லாம் வச்சிருக்காரு, இவர் சரியான பிரில்லியன்ட் மேன், இவருக்கு தெரியாத பிஸ்னஸ் ட்ரிக்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க தன்னோட டேடியை பெருமையா இனியா அவங்களோட ஃப்ரெண்ட் கிட்ட. இதையெல்லாம் கொஞ்சம் கூட சகிச்சுக்கவே முடியல பாக்யாவுக்கு. ச்சே, நேற்று வந்த இவளோட டேடி இவளுக்கு இவ்வளவு பெருசாக தெரியுது, இவளை கஷ்டப்பட்டு அவர் விட்டுட்டு போனதுலேருந்து ஃபீஸ் கட்டி இந்த அளவுக்கு எல்லாமே நல்ல முறைக்கு படிக்க வச்சு ஆளாக்குன நம்மளை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாளே இவ அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க பாக்யா. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம, இனியா கிளம்பலாமா வீட்டுக்கு, அதுதான் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனும் முடிஞ்சிருச்சு, இனி என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இனியா சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் வேணா ஆட்டோ பிடிச்சி கிளம்பி வீட்டுக்கு போங்க, நான் டேடி கூட காரில் வெளியில் போய் எல்லாரும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வருவோம், என்ன சரியா சொல்கிறது பாட்டி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, உன்னோட சந்தோஷந்தாம்மா எங்கே முக்கியம், கோபி நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி சொல்கிறாரு, பசங்களோட சந்தோஷந்தாம்மா நமக்கு முக்கியம், நடங்க இப்போவே போய் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே
பாக்யா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது இனியா பாக்யாவை பார்த்து கேவலமா கேக்குறாங்க, அம்மா ஆட்டோக்கு பணம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பாக்யாவுக்கு சரியான கோபம் வந்து அங்க இனியாவை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியே, ஏ இனியா என்னை என்ன என்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்க, பழைய பாக்யான்னு நினைச்சிட்டு கேக்குறியா? எல்லாம் உன் பாட்டி கூட சேர்ந்துட்டும் உன் டேடி கூட சேர்ந்துட்டும் என்னை பார்த்தா உனக்கு எப்படி இளக்காரமா நினைக்க தோணுதா? எனக்கு எப்படி போகணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் ஐடியா சொல்ல தேவையில்லை. ஆட்டோவில் போனாலும் போவேன், நடந்தே போனாலும் போவேன், பஸ்ஸில் வேணாலும் போனாலும் போவேன், அதை பற்றி உனக்கு என்ன? நீ உன் டேடி கூட வெளியில் போறியா, பேசாமல் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி இனியாவை சத்தம் போட்டு திட்டி விட்டுறாங்க பாக்யா. உடனே கோபி உள்ள புகுந்துட்டு நல்லவர் மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. இனியா குட்டி, மம்மியும் வரட்டும்டா, எல்லாரும் ஒன்றா ஃபேமிலியாக போய் வெளியில் சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அது எப்படி மம்மியை மட்டும் ஆட்டோவில் போக சொல்லிட்டு நாம் தனியாக போய் ஹோட்டலில் சாப்பிட்டா நல்லா இருக்காதல்ல அப்படின்னு கோபி சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, மிஸ்டர் கோபி உங்களோட நல்லவர் வேஷம்லாம் அளவோட நிறுத்திக்குங்க, தேவையில்லாமல் ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணி உடம்ப கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா உடனே கிளம்ப போகிறாங்க. உடனே எழில் சொல்கிறாரு, அம்மா நில்லுங்க, நானும் வர்றேன், காரில் தானே போகிறோம், உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நானும் அமிர்தாவும் அங்கே எங்கள் வீட்டுக்கு போய்க்கிறோம் அப்படின்னு எழில் சொன்ன உடனே கோபி ஷாக் ஆகி பார்க்குறாரு.
அது
எழில் என்னப்பா, நான் தான் எல்லாருமே ஃபேமிலியோட ஒன்றா வெளியில் போய் ரெஸ்டாரண்ட்டில் டின்னர் முடிச்சுட்டு போகலான்னு சொல்கிறேன்ல, அதுக்கப்புறம் நீ கிளம்புறேன்னு சொன்னால் எப்படி அப்படின்னு கேட்குறாரு கோபி. உடனே எழில் சொல்கிறாரு, எனக்கு பசி இல்லை, நான் அம்மா கூடவே கிளம்பிடுறேன் இப்போவே அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, டேய் எழில், உங்கள் அப்பாவுக்காகவாவது ஒன்றா வந்து எல்லாரும் ஃபேமிலியாக சாப்பிட்டு கிளம்பலாம்ல, பாவம் அவன் எவ்வளவு ஆசைப்பட்டு கூப்பிடுறான், இப்படி அவனை மதிக்காம நீ போறியே.
எழில், நீயும் அமிர்தாவும் கண்டிப்பாக என் கூட வந்து சாப்பிட்டு தான் நீங்கள் கிளம்பணும் அப்படின்னு கோபி சொன்ன உடனே எழில் சொல்கிறாரு, ச்சே கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் எப்படி உங்கள் கூட வந்து நான் உட்காந்துட்டு சாப்பிட்றது? அன்னைக்கு எல்லாருமே வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு தானே போய் ராதிகாவை கல்யாணம் பண்ணீங்க.
இப்போ அம்மா கஷ்டப்பட்டு முன்னேறி இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறங்காட்டி இங்கே வந்து ஒட்டிட்டு இப்போ ராதிகா வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே பில்டப் போட்டுட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. இதையெல்லாம் இந்த நாடகம் எல்லாம் உங்கள் அம்மாவோடையும் உங்கள் பொண்ணு இனியா உங்கள் பையன் செழியன் அவங்களோட நிறுத்திக்கிங்க. நான் நீங்கள் ஆடுற நாடகத்தையெல்லாம் நம்ப மாட்டேன். அம்மா நீங்கள் நடங்க போகலாம், நம்ம காரில் போயிட்டு நம்ம எங்காவது சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு எழில். உடனே பாக்யா சொல்கிறாங்க, இல்லடா எழில், நீ என்னை வீட்டில் மட்டும் ட்ராப் பண்ணிரு, எனக்கு பசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே கோபி ஈஸ்வரி கிட்ட, அம்மா பாக்யாக்கு என் மேலே இருக்கிற கோபம் குறையவே இல்லை, கொஞ்சம் கூட குறையாது போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, ஆமாண்டா கோபி, பாக்யா மனசை மாத்துறது அவ்வளவு சுலபம் கிடையாது, பார்க்கலாம் இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படியாவது அவ மனசு மாறி உன்னை ஏத்துக்குவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இனியா செழியன் நம்ம போய் சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஈஸ்வரி கோபி கிட்ட.
உடனே கோபி சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அங்கே ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க.
அங்க
மயூரியோட பர்த்டே ஃபங்க்ஷனில் டேடி வந்துடுவாரு வந்துடுவாருன்னு எதிர்பார்த்த மயூரிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாகி அழ ஆரம்பிக்கிறாங்க ராதிகா கிட்டையும் கமலா கிட்டையும். பார்த்தீங்களா மம்மி, டேடிக்கு என் மேலே கொஞ்சம் கூட பாசமே இல்லை. இன்னைக்கு பர்த்டே பார்ட்டிக்கு நான் வந்துடுவாருன்னு தான் எவ்வளவோ நம்பிக்கையாக இருந்தேன், ஆனால் கடைசி வரைக்கும் வராமலே இருந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு மயூரி ஃபீல் பண்ணி அழுகிறாங்க. உடனே ராதிகா, மயூரி குட்டிமா, இன்னைக்கு உன்னோட பர்த்டே, இன்னைக்கு நீ எக்காரணத்தை கொண்டு அழுகக்கூடாது. உனக்கு எதுவாக இருந்தாலும் நான் இருக்கேன். உன்னோட அம்மா ராதிகா இருக்கும் பொழுது நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராதிகா மயூரி கிட்ட. உடனே பேசுகிற கமலா, பாருடி பாரு, உன் புள்ள மனசுல கோபி மாப்பிள்ள எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்காருன்னு அப்படின்னு கமலா சொல்லிட்டே இருக்கும் பொழுது மயூரி அடம்பிடிச்சு சொல்றாங்க, எப்படியாவது இன்னைக்கு நான் டேடியை பார்த்து பர்த்டே பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கியே ஆகணும்.
அப்
அதனால என்னை டேடி கிட்ட கூட்டிட்டு போங்கம்மா, அவர் வராட்டியும் பரவாயில்ல, நான் அவரை பார்க்கறதுக்காக போயே தீரணும்னு சொன்ன உடனே ராதிகா சொல்றாங்க, வேண்டாம் மயூரி, இன்னைக்கு பர்த்டே அதுவுமா நீ அங்கே பாக்யா வீட்டுக்கு போனேன்னா அங்கே அந்த ஈஸ்வரி அம்மா இருப்பாங்க, அப்புறம் உன்னை பார்த்து ஏதாவது சபிக்கிற மாதிரி பேசிடுவாங்க, அதை என்னால் தாங்கிக்கவே முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க, ஏ ராதிகா, நீ என்ன அந்த ஈஸ்வரிக்கு பயந்து பயந்து ஓடிட்டே இருக்க சொல்லுவ போல, உனக்கு பயமா இருந்தா சொல்லு, நான் மயூரியை கூட்டிட்டு பாக்யா வீட்டுக்கு போய் மாப்பிள்ளை கிட்ட இன்னைக்கு பர்த்டே அதுவுமா ஒரு பிளஸ்ஸிங்ஸை வாங்கிட்டு வரட்டும், அவ தான் ஆசைப்பட்டு கேட்டுட்டால அப்படின்னு கமலா சொல்றாங்க ராதிகா கிட்ட. உடனே ராதிகா, எனக்கு என்னமோ அது சரியா படலை, அதுக்கும் மேலே உங்க விருப்பம், சரி போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாக்யா வீட்டை தேடி கமலா, ராதிகா, மயூரி மூணு பேருமே கோபியோட பிளஸ்ஸிங்ஸை வாங்குறதுக்காக போறாங்க மயூரியோட பர்த்டே அன்னைக்கு. அங்கே பாக்யா வீட்டில் இருக்கிற ஈஸ்வரி இவங்க மூணு பேரும் போன உடனே, ஏய் உன்னதான் அன்னைக்கு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண சொல்லிட்டேனே, மறுபடியும் திரும்ப திரும்ப ஏண்டி இங்கே வந்து என் பையனை சாகடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஈஸ்வரி. அப்போ உள்ளிருந்து வர்ற இனியா, என்ன என் டேடியை பார்த்தே ஆகணுமா நீங்கள்? அவர் இப்போதான் டயர்டாக தூங்குறாரு, ஸ்கூல் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்பெல்லாம் அவரை எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெனாவெட்டா பேசுகிறாங்க இனியா ராதிகா கிட்ட.
அப்
அப்போ மயூரி இனியா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அக்கா, நான் டேடியை ஒரே ஒரு டைம் பார்த்துட்டு கிளம்பிடுவேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ணவெல்லாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுற மாதிரி கேட்குறாங்க மயூரி. அப்போ பேசுகிற இனியா, ஏய் யாருக்கு யார் டேடி, அவர் என்னோட டேடி, உன்னோட டேடி யாரோ நீ எங்கேயோ இருக்காரோ அவரை போய் பார்த்து உன்னோட பிளஸிங்ஸ் எல்லாம் வாங்கிக்க. எங்கள் டேடி எங்களுக்கு மட்டும்தான் டேடி, நீ யாரு அவரை டேடின்னு கூப்பிடுறதுக்கு? இத்தனை நாளாக நீங்கள் எங்களோட டேடியை பிரித்து வச்சிருந்தது பத்தாதா? இனிமேல் எங்கள் டேடியை யார்கிட்டையும் நாங்கள் யாருக்காகவும் விடமாட்டோம், அவர் இங்கே தான் இருப்பார், எங்கள் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார், ஃபுல் டே இனி லைஃப் ஃபுல்லாக இங்கே தான் இருக்க போகிறாரு, நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. அப்போ சத்தம் போட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க கமலா இனியாவை பார்த்து, ஏய் பொண்ணே, நீ வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு, நான் ஒன்றும் உங்கள் டேடியை பார்க்கறதுக்காக வரல, என் புள்ள ராதிகாவோட புருஷன் என் மாப்பிள்ளை கோபியை வந்திருக்க. அவர் எந்த ரூம்ல இருக்காரு? ராதிகா போய் நீ எழுப்பிட்டு வா, மயூரி பிளஸிங்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கிருந்து கிளம்பலாம். இவங்க பேசுற பேச்செல்லாம் நம்ம நின்று கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமலா சொல்றாங்க.
அப்ப
ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்க வீட்டுக்குள்ள என்னமோ சொல்லுவாங்களே, திறந்த வீட்டுல நாய் புகுந்த மாதிரி புகுந்ததும் இல்லாம உள்ள ரூம்குள்ள போய் கோபியை அழைச்சிட்டு வர சொல்லி வேற நீ சொல்லுவியா? ஏய் பொண்ணே, இனிமேல் என் பையன் கோபிய நீ டேடி டேடின்னு கூப்பிட்டேன்னா ஓங்கி முகத்திலேயே அரைஞ்சிருவேன், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மயூரிய மிரட்டுறாங்க ஈஸ்வரி. உடனே கமலா, என்னது என் பேத்தி மேல நீ கை வச்சிருவியா? அப்ப உன் பேத்திய நான் கை வைப்பேன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை அடிக்க போறாங்க கமலா. அப்ப ரூம்குள்ள இருந்து வெளியில வர்றாரு கோபி. அப்பவே இனியா, டேடி பாத்தீங்களா இவங்க என்ன இங்க வந்து நம்ம வீட்லயே அடிக்க வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் ஆட பாக்குறாங்க. உடனே ஈஸ்வரியும், கோபி பாருடா பாரு, இன்னைக்கு நம்ம இனியாவை அடிக்கிற அளவுக்கு இந்த அம்மா வந்துடுச்சு, நாளைக்கு என்ன அடிக்காதுன்னு என்ன நிச்சயம், எல்லாம் நீ கொடுக்கிற இடம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீலி கண்ணீர் வடிக்க ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி கமலாவை பார்த்து, ஹலோ நீங்க எதுக்கு இங்க உள்ள வந்திருக்கீங்க? அது மட்டும் இல்லாம என் புள்ள இனியா மேல கை வைக்கிறதுக்கு நீங்க யாரு? கை வச்சிடுவீங்களா என் புள்ள இனியா மேல? வச்சு பாருங்க அப்புறம் கை உடஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு கோபி. உடனே ராதிகா கோபியை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. கோபி, முதல்ல உங்க அம்மா தான் மயூரியை அடிக்க வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இனியாவும் கொஞ்சம் கூட வயசு வித்தியாசம் பார்க்காம அம்மாவை தப்பு தப்பா பேசினாங்க, அதனாலதான் கோபத்துல அம்மா சும்மா கை ஓங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொன்ன உடனே கோபி சொல்றாரு, ராதிகா உங்க அம்மாவையும் உன் புள்ள மயூரியையும் கூட்டிட்டு இங்கிருந்து வெளியில கிளம்பு அப்படின்னு கோபி கத்த ஆரம்பிக்கிறாரு. உடனே மயூரி அமைதியா சாஃப்டா கோபியை பார்த்து பேசுறாங்க. டேடி, இதுல அம்மா மேலையும் பாட்டி மேலையும் எந்த தப்பும் இல்லை, எனக்கு இன்னைக்கு பர்த்டே, அதனால உங்ககிட்ட பிளஸிங்ஸ் வாங்கணும்னு நான் தான் வற்புறுத்தி அவங்கள இங்கே கூட்டிட்டு வந்தேன், சாரி டேடி அப்படின்னு சொல்லிட்டு பாவமா சொல்றாங்க மயூரி. உடனே ஈஸ்வரி, அதுதான் என் பையன் மூணு பேரையும் வெளியில போக சொல்லி ரொம்ப நேரம் ஆகுதுல்ல, இன்னும் உங்க ஆத்தா ஆடுற நாடகம் பத்தாதுன்னு நீயும் ஆடுறியா, முதல்ல வெளியில கிளம்பு பொண்ணே அப்படின்னு மயூரியை பார்த்து சொல்றாங்க. உடனே அங்க கிச்சன்ல இருந்து கை தட்டிட்டே வர்றாங்க பாக்யா. சபாஷ் மிஸ்டர் கோபி, அத்தை சபாஷ், இனியா உனக்கும் ஒரு சபாஷ், இவ்வளவு நல்லா பேசுவீங்கிறது நான் இப்பதான் பார்த்துட்டேன். இது என் வீடு, என் வீட்டுக்குள்ள யார் இருக்கணும் யார் கிளம்பணும்னு சொல்றது நான் தான் சொல்லுவேன். அதனால மிஸ்டர் கோபி முதல்ல நீங்க இங்க இருந்து கிளம்பி வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கை காமிக்கிறாங்க பாக்யா. அப்பவே மயூரியை பார்த்து தலையை தடவி விட்டபடி பேச ஆரம்பிக்கிறாங்க பாக்யா. மயூரி, நீ தப்பா எடுத்துக்காதம்மா, இவங்க எல்லாருமே நன்றி கெட்ட ஜென்மங்க, இப்படிதான் பேசுவாங்க.
என் புள்ள இனியாவுக்காகவும் என் அத்தை ஈஸ்வரிக்காகவும் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமாக உன்னை பார்த்த உடனே சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டதில் டென்ஷனில் மறந்தே போயிட்டோமா. Happy birthday, God bless you my child அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா மயூரிக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. ராதிகா, பாத்தியா பாக்யாக்கும் உனக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். ராதிகாவுக்காக பாக்யா எதையுமே விட்டு கொடுக்குறா. ஆனால் நீ பாக்யா வீட்டில் ஒரு மாதம் என்னை இங்கே தங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு இங்கே வந்து வந்து என்னோட நிம்மதியை கெடுத்துட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்க. அது மட்டும் இல்லாமல் உன் மனசுக்குள்ளேயே ஒரு கில்ட்டினஸ், எங்கே நம்ம புருஷனை பாக்யா மறுபடியும் பங்கு போட்டு இழுத்துக்குவாளோ அப்படின்னு. அதனால தான் என்னை இங்கே ஒரு மாதம் கூட விடாமல் என்னை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுன்னு இத்தனை தடவை இந்த வீட்டுக்கு வர்ற. ஆனால் பாக்யா அப்படி இல்லை, எல்லாருக்குமே கொடுத்து கொடுத்து பழகுனவ. ஏன் கட்டுன புருஷ என்ன கூட உனக்காக விட்டு கொடுத்தவ பாக்யா. அதனால் நீ பாக்யாவை பற்றி பேசுறதுக்கு உனக்கோ உங்கள் அம்மாவுக்கோ அருகதை கிடையாதுன்னு அங்கே பாக்யா வீட்டில் நின்றுட்டு இருக்கிற ராதிகா கிட்டையும் கமலா கிட்டையும் சொல்கிறாரு கோபி.
ஆ
அப்போ கையில் சொடக்கிட்டு பேசுகிற பாக்யா, ஹலோ மிஸ்டர் கோபி, உங்ககிட்ட யாரும் இந்த பாக்யா நல்லவன்னு சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லி சொல்லலை.
இந்த.
அதனால் நீங்கள் இந்த நல்லவர் வேஷத்தை எல்லாம் இதோட மூட்டை கட்டி வச்சுட்டு கிளம்பிட்டே இருக்கலாம் இந்த வீட்டில இருந்து அப்படின்னு சொன்ன உடனே இனியாவும் ஈஸ்வரியும் அப்போ நாங்களும் கிளம்புறோம் டேடி கூடன்னு சொல்கிறாங்க. பாக்யா கையெடுத்து கும்பிட்டு சந்தோஷம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.